பிரியா, இந்த நியூஸ் பாத்தியா? நம்ம தமிழ்நாடு இப்போ எலக்ட்ரானிக்ஸ் Manufacturing ஹப்பா மாறிட்டு வருதாம். யூனியன் மினிஸ்டர் AshwiniVaishnaw சொல்லியிருக்கார்.
அடடே, இது ரொம்ப நல்ல செய்தியாச்சே. நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சிக்கு இது பெரிய பூஸ்ட் கொடுக்கும்.
ஆமா, மொபைல் போன்ஸ், லேப்டாப்ஸ், சர்வர் Manufacturing னு பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இங்க வருதாம். ஒரு புது எலக்ட்ரானிக்ஸ் கிளஸ்டர் கூட அப்ரூவ் பண்ணிருக்காங்களாம்.
இது உண்மையிலேயே ஒரு பாசிட்டிவான வளர்ச்சி. உலக அளவுல தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு தமிழ் AI ப்ராஜெக்ட் பத்தியும் பேசினாராம். வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா பேசும்போது இது ஒரு பாத் பிரேக்கிங் இனிஷியேட்டிவ்னு சொல்லியிருக்கார். இந்திய மொழிகளை AI-ல கொண்டு வர்றதுக்கு இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நம்புறாராம்.
ஓஹோ, தமிழ் ஏஐயா? அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
பிரதமர் மோடியோட Technology யை ஜனநாயகப்படுத்துற எண்ணத்தை பின்பற்றி AI மிஷன் அமைச்சு பொதுவான கம்ப்யூட் ஃபெசிலிட்டி சொல்யூஷன்ஸ் உருவாக்குறாங்களாம். இது நம்ம நாட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தமிழ் AI நம்ம பழமையான தமிழ் மொழியை AI கூட இணைக்கிறதுல பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நம்புறாராம்.
சரி, தமிழ் மொழிக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. நம்ம தமிழ் இலக்கியம், ஆராய்ச்சிகள்லாம் AI மூலமா உலக அளவுல போய் சேரும்.
ஆமா, இந்த தமிழ் AI ப்ராஜெக்டோட நிறுவனர் அஸ்வத்தாமன் எல்லா தமிழ் புக்ஸையும் AI-ல கொண்டு வர்றதுதான் அவங்க லட்சியம்னு சொல்லியிருக்கார். இது முடிஞ்சா பழங்கால தமிழ் கவிதைகளுக்கு விளக்க உரை கூட AI ஜெனரேட் பண்ணுமா.
அடடே, இது நிஜமாவே ஆச்சரியமான ஒரு முயற்சி. தமிழ் மொழிக்கும் தொழில்நுட்பத்திற்கும் ஒரு பாலமாக அமையும். மலேசியாவிலிருந்து சரஸ்வதி கந்தசாமிங்கிறவங்க தமிழ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அறம் இருக்கும்னு சொல்லிருக்காங்க. யூகேல இருந்து பாப்பா வெற்றிங்கிறவங்க இது தமிழோட உலகளாவிய வீச்சை அதிகரிக்கும்னு சொல்லிருக்காங்க.
நல்ல விஷயம். அப்புறம் ரயில்வே மினிஸ்டர் தமிழ்நாடு VandeBharat ரயில்களை உருவாக்குறதுல ஒரு பெரிய Manufacturing சென்டர்னும் நாடு முழுக்க VandeBharat சர்வீசஸ் நல்லா போகுதுன்னு சொன்னாராம்.
அப்போ மொத்தத்துல தமிழ்நாடு தொழில்நுட்ப வளர்ச்சியிலையும் மொழி வளர்ச்சியிலையும் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். இது ரொம்ப பெருமையான விஷயம்.
கண்டிப்பா பிரியா, நம்ம மாநிலம் இந்த மாதிரி விஷயங்கள்ல முன்னாடி வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.